ीरेन्द्रञ्च जडामगुधमण्डितम् कृष्णां प्रगच्छुतम् कम्भीराम् कृतिशोभितम् कट्कम् केडं च विप्राणम् कर्णकुण्डलकूजितम् निकुञ्जुत वामजानुम् पुष्यभृतक्षदङ्गकम् सक्ति तुय समायुक्तम् आस्पयो रूपयोरमीं सर्वालङ्कृतसंयुक्तम् भजे मुनीश्वरम् ओनीश्वर ஈஸ்வராய நம முனீஸ்வராய நம ஆதி கருமல ஆக்கரிச்ச வீரமல நாகமல தோகமல நாற்புறமும் சூழ்ந்தமல அது பக்க படர்ந்திருக்கும் பந்தாடும் வீரமல பிராலி மரக்காடு விட்டு சோங்கு நான் விருது பெற்றதன் யாசி நான் காரி குதிரை கட்டி கமண்டலம் கையில் எடுத்து நான் காரசிய நோக்கி கடும் பயணம் வாரே கட்டி எங்க காப்பா காவி கட்டி சுங்க எங்க சாமி முயறியப்பா காவேரி தலைமுடிக்கு எங்க காலி முயப்பா கடுமையடன் எங்கப்பா எங்கப்பாடி அடிச்சி எங்க சாமி முயறியப்பா ியப்பாிங்க <laughs> <laughs> எங்க சாமி மையப்பா சொல்ல செல்ல சாமி மையப்பாங்க சாமி மயப்பாச்சல் எங்க சாமி மையப்பா வீரமலை வாடி முடியப்பா சுண்டருவரு ஸ்ரீஹிங்கசாமி முடியப்பா பட்டி ஓகாமி முடியப்பா பல்வான கொண்டோடு எங்க சாமி முடியப்பா பக்க சுண்ணி துணி எங்க சுவாமி முடியப்பா பத்திரிகை வேணுகப்பா எங்க சாமி முடியப்பா சட்ட ஷடாமுனிய சாமி முடியப்பா சந்தூரன் ராஜமுனிங்க

பா எங்கசாமி நியப்பா இந்த தொண்டு வாருமப்பா எங்கசாமி நியப்பா சரணி தச்சாமி எங்கசாமி நியப்பா படக்குல வாசல் எங்கசாமி நியப்பா வாறமறோம் கூச்சிரியே ஜிதசாமி நியப்பா எட்டி தல வாசல் எங்கசாமி நியப்பா வாறமறோம் கூச்சிரியே ஜிதசாமி நியப்பா ஒட்டி ஊடக்கி தூ கொ جھنڈசாமி நியப்பா இந்த தொண்டு பாகு மப்பா ஆவே சாமுத பாஜின் சாப்பாங்க சாமி முடியா சாமி அப்பா